கண்டுபிடிக்கிறது சரியான அதை கொஞ்சம் நீங்களும்
சரியான கஷ்டம் என்ன. இப்ப நாங்கள் இவர் எடுத்த கலாய்க்கல, இவர் எடுத்த காய்ச்ச விஷயத்திலேயே நான் ஜோதிச்சது இவருக்கு ஒரு தமிழ் தேசியத்திலேயே அவர் பற்றி இருக்கு. எங்கட நாட்டுல இருக்கிற சனத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும் நினைக்கிறவாளா ஆளா இருப்பார். அப்ப அதால இவர் ஒரு டிக்டாக் தளத்தை இந்த பேர்ல ஸ்டார்ட் பண்ணினா பிரச்சனை இல்லைன்னு நினைச்சு தான் நான் விட்டேன். இப்போ ஒரு 5 லட்சம் ரூபாய் வந்து கிளிநொச்சியில ஒரு கிரவுண்ட் உண்ட வீடியோ எல்லாம் போட்டிருந்தா நீங்க பாத்திருப்பீங்க.
இப்ப
அந்த கிரவுண்ட் அனுப்பப்பட்டதுன்னா அந்த அந்த வேலை செய்யக்குள்ள தான் இந்த எங்கட பிரச்சனை எல்லாம் வந்து நொமினேஷன் எல்லாம் வந்து அனுப்பப்பட்ட அண்ணாக்கு எடுத்து கேட்டா நான் அவர் எனக்கு அடுத்தவர் அவர் சொன்னார், தம்பி நான் உங்களுக்கு காசு போடுறேன், ஆனா அந்த 5 லட்சத்தை அப்பன் நீங்கள் வேணுமெண்டா அவசரமண்டா வழக்கு கெடுங்கோ, வழக்கு அவசரமண்டா வழக்கு கெடுங்கோ.
ஓ நான் பாக்குறேன்.
தன் மகளிட பிறந்த நாள் வந்து 3ஆம் தேதி வருது, அதுக்கு நீங்க பிறந்த நாள் இல்ல, அந்த பிள்ளை மோசம் போன நாள் கோவிட்டால அது பரவாயில்லையா, அப்போ நீங்கள் அந்த வழக்குக்கு எடுத்து போட்டு பிறகு நான் நீங்கள் வேற காசு வரைக்கும் போடுங்க அல்லது நான் அனுப்புறேன்னு சொன்னார். அப்ப நான் அதை எடுத்து தானே இந்த முறை உச்ச நீதிமன்றத்துல போட்ட மேல்முறையீடு நீதிமன்றத்துல போட்ட வழக்குல இதுல கணவருக்கு எங்களோட நிண்டாக்களை பார்த்து கொண்டு பின்ன நான் கோவலனாக நிண்டாக்கள் தெரியணும். இன்றைக்கு கூட அதுல ஒரு லோயரோட சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறேன். நான் அதை நான் சொல்ல விரும்பல. போட்டோ காப்பிக்கு மட்டும் 3,24,000 ரூபாய் போட்டோ காப்பி காசு மட்டும். Photo copy, birth certificate translate பண்றது அந்த காசு மட்டும் 3,24,000 ரூபாய். அப்ப நான் எடுத்து சண்டை பிடிச்சு நான் இப்படி சொல்லியிருந்தா நான் என்கிட்ட பிரிண்டர் வீட்டை பிரிண்டர் கிடக்கு, பிரிண்டரை கொண்டு வந்து நான் உங்களோட ஆஃபீஸில் வச்சிருப்பேன், நீங்க பிரிண்ட் பண்ண மாட்டேன். இல்லை அது நாங்கள் அது அப்படியே எல்லாம் போட்டிருக்கேன், இந்த குரூப்ல எல்லாம் போட்டிருக்கேன். அந்த காசு டீட்டெயில் அந்த லோயர் வந்து அவார்டு ஃபீல் எல்லாம் அடிச்சு எல்லாம் அனுப்பி இருக்கிறேன், எனக்கு இன்வாய்ஸ் அனுப்பி இருக்கிறேன், நான் எல்லாம் போட்டிருக்கேன். அப்ப அதை வந்து இன்றைக்கு வந்து உனக்கு அந்த அனுப்பின 5 லட்சத்தை நீங்க எடுத்து திண்டுட்டா இல்ல. 5 லட்சம் உழைக்கிறதுக்கு அண்ணா எனக்கு உங்களோட பேர் தெரியல, எனக்கு நான் ஒரு பிரைவேட்ல உழைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதமும் தேவையில்லை, ஒரு மாதமும் தேவையில்லை.
கட்டாயம் கட்டாயம்.
எனக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் காசு உழைக்கிறதுக்கான நான் இப்ப கூட போய் எல்லாத்தையுமே நிப்பாட்டி சகல பேற்ற கால்லையும் விழுந்து இந்த வழக்கு எல்லாத்தையும் எடுத்துடுங்கன்னு சொல்லி கெஞ்சி போட்டு நான் திருப்பி நாளைக்கு ஒரு பெட்டி கடையை போட்டு தொடங்குவேனா இருந்தா ஒரு பேஷண்ட் பாக்குறதுக்கான நான் ஒரு 1000 ரூபாய் வேண்டேன்னு வைங்க, ஒரு
பிரைவேட்டா நீங்கள் பிரைவேட்டா ஒரு கிளினிக் திறந்தாலும் நீங்க உழைச்சிடலாமோ?
30,000 ரூபாய் ஒரு நாளைக்கு உழைப்பேன். நான் 30,000 ரூபாய் ஒரு நாளைக்கு உழைப்பேன்.
ஓ
30 நாளும் எவ்வளவு உழைக்கலாம்?
3 9 என்றால் ஓ வாழா
9 லட்சம் ரூபாய். நான் சொல்றது வந்து பேஷண்ட் பாக்குற ஆசை மட்டும் வேண்டாம், அதை விட இன்வெஸ்டிகேஷனுக்கு 25% எங்களுக்கு மருந்து வந்து 4 ரூபா மருந்து வேண்டி 4000 ரூபாய்க்கு வித்து கொண்டிருக்கிறாங்க.
மட்டுமா
உழைக்கலாதா என்ன?
கட்டாயம் கட்டாயம்.
இங்க ஒசு செலவுல விற்கிற 3 ரூபா 25 மருந்துகள் சிலதன்னா சில பேர்ட்ட பார்மசியில கிட்டத்தட்ட 360 ரூபாய்க்கும் பில் படுது. ஒசு செலவுல எஸ்பிசியில விற்கிற பார்மசி அதே அதே இது அவ்வளோதையும் ஒரு பேணிக்குள்ள போட்டுட்டு திருப்பி இன்னொரு சின்ன ஒரு பேக்கெட் ஒன்றுக்குள்ள போட்டுட்டு இதான் என்ன மருந்துன்னு ஜனத்துக்கு தெரியாது.
கேள்விப்பட்டேன்.
காலில் புண்ணண்டாலும் அதே மருந்து தான், பக்கத்து வீட்டை கோழி சாக போண்டாலும் அதே மருந்து தான். அதை கொடுக்கலாதா என்னால?
அது சரியா.
இந்த 5 லட்சம் ரூபா இப்படி களவெடுத்து உண்ட காசுல தின்னணுமா? இந்த சொந்த வெசல் நான் வந்து லோன் போட்டு வேண்டியன்னா 72 லட்சம் ரூபா அந்த வெசல். இப்ப அந்த வெசல் 1,40,00,000 ரூபா. இப்ப 1,69,000 கிலோமீட்டர் ஓடிட்டேன்னா இந்த அரசியலுக்காண்டி. இப்ப நான் சொந்தமா 7 வருஷம் பாவிக்க ஓடினது வந்து 1,04,000 கிலோமீட்டர். இப்போ இந்த 6 மாதத்துல மட்டும் 69,000 கிலோமீட்டர் ஓடிட்டேன். அப்ப அந்த அந்த வெஹிக்கிளுக்கு வெஹிக்கிள் லொஸ்ஸை ஜோதிச்சு பாருங்க எனக்கு.
அது சரி, உண்மைதான் உண்மைதான்.
இல்ல நான் எனக்கு ஒவ்வொரு மாதம் போய் பிரைவேட், நான் ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டரா இருந்தேன்னா 300 லிட்டர் பெட்ரோலும் ஒரு வாகனமும் 3.5 லட்சம் ரூபாய் சம்பளமும் வந்திருக்கும்.
அடுத்து
8 மணில இருந்து 4 மணி தான் வேலை, ஒரு வேலையும் இல்லை, சைன் பண்றது மட்டும்தான். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வேலை, ஒரு டாக்டர் டிரெக்டருக்கு வேலை, சைன் பண்றது மட்டும்தான்.
சரி, உண்மை.
நான் போய் பேஷண்ட்டை சாப்பாடு எடுத்து சாப்பிட்டாலுன்னு அங்க போய் இந்த பேஷண்ட்டுக்கு கொடுக்குற சாப்பாடு எப்படி இருக்குன்னு டெய்லி போய் செக் பண்ணணும். நான் சாப்பிட வருவேன் என்ற பயத்திலேயாவது வாங்கள் ஒழுங்கா சாப்பாடு சமைப்பாங்கன்னு நினைச்சு போய் ஒவ்வொரு நாளும் திடீரென்று பூந்து சாப்பாடை போடன்னு சொல்லி அந்த பேஷண்ட் சாப்பிட்ற சாப்பாடு தான் நான் சாப்பிடுனேன். அதுக்கு கூட தென்மராட்சி அபிவிருத்தி கழகம் ஒன்று உண்டு எழுதியிருக்கு, பேஷண்ட் சாப்பாட்டை களவெடுத்து சாப்பிட்ட டாக்டர். அப்படி ஒரு சமூகத்துக்கு ரெண்டு தான் நாங்கள் இந்த சனத்துக்காண்டி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். எனிவே இதர நான் எதிர்ப்பு புதுசு இல்லை எனக்கு.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நான் அன்றைய பகல்ல இருந்து சில விஷயங்கள் இருந்தது. நீங்கள் அன்னைக்காண்டி பாட போறீங்களா அப்படின்றதுக்கும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கவலையா இருந்தது. இப்ப என்னன்னு சொல்றது, ஒரு தனிப்பட்ட மனுஷனை வந்து தாக்குறது சரியான பிள்ளை. என்ன பொறுத்த அந்த சமூக நோக்கத்தோட ஒரு ஆள் போய் ஓடிக்கொண்டு கேட்க, அன்னைக்காண்டி பாக்குற தம்பிக்காண்டி பாக்குறாரு அப்படி கதை கேட்க கொஞ்சம் எனக்கு அந்தரமா இருந்தது. அப்ப அதுபோல நீங்கள் கொஞ்சம் அதுபோல அதுக்கு களைஞ்செடுத்து நீங்கள் அதுல பயணிச்சால் நல்லா இருக்கும் இந்த கருத்து.
ரவண்ணாக்கு பின்னரம் எடுத்து நான் ரவண்ணாக்கு கோல் எடுத்தது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரவண்ணா போடுற மெசேஜில் பார்த்தேன்னா நீங்களோட தம்பியே வந்து கொண்டு இப்படி கோல் எடுத்து ஆன்சர் பண்ணாட்டி தூக்கி அடிப்பீங்க போன. நீ முண்ட அரசியலும் இந்த பக்கம் நான் உனக்கு வர மாட்டேன்னு கெஞ்சி கூட நேரம் மெசேஜ் போட்டிருப்பான். உனக்கு புண்ணியம் கிடைக்கும் பொழுது
ஏன்னா முகநூல்ல வந்து கூட போட்டிருக்கேன் தம்பி ஒரு அவசரம் கொள்ளுறாடா. அப்ப
அவசரம் கோல் எடுத்து மூணுல விட கமெண்ட் இருக்கண்ணா. நான் இந்த ஆள் ஜெகனண்ணாவை எனக்கு தெரியும், இந்த ஆள் பிள்ளையாள் ஆள்னு தெரியும். ஆனா நான் ரவுனாக சொன்ன விஷயம் இல்ல வேண்டாம், அந்த ஆள் அப்படியே இருக்கட்டும் விடுங்கோ, எல்லாரும் கள்ளம் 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 என்று சொல்லி நாங்கள் என்னத்தை காண போறோம், அப்படியே விடுங்கோன்னு கேட்டு அப்படியே விட்டேன். இன்றைக்கும் பின்னரம் கதை கேட்கலை. நான் அவர்கிட்ட சொன்னேன், அண்ணா நான் உங்களோட ஒரு கோலும் இல்லை, இனிமே நான் உங்களுக்கு கோல் எடுக்க மாட்டேன், உங்களோட கோல் ஆன்சர் பண்ண மாட்டேன், நான் இப்படியே உங்களை மறந்துடுறேன், நீங்களும் என்ன மறந்துடுங்கோ, தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம் என்று சொல்ல. அதுக்கு பிறகு போய் டிக்டாக்ல ஏறி இருந்து காத்த வலிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன செய்யறேன்?
அத கடைசி நேரத்துல அந்த அது வந்து உங்களுக்கு தான் தாக்குதோ தெரியாதுன்றால் அதான் என்ற
இல்ல ஒரு காலம் இல்ல. அப்ப ஒரு தம்பி நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்டா.
சனம் நல்ல கிளியரா
நான் இப்ப ஒன்றை புரிஞ்சுக்கணும் தம்பி, ஒரு ஆளுண்ட அடையாளத்தை தனிப்பட்ட ஒருத்தரால என்றைக்குமே மாத்தி விட முடியாது.
சொல்லுங்க.
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க.
மாட்டல இல்ல, அந்த அரசியல் சொல்லுங்க.
அப்ப இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் தான். இன்றைக்கு புலம்பெயர் நாடுகள்ல பெரிய பெரிய கட்டமைப்புகள் கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான காசு வச்சிருக்குது. இன்றைக்கு அந்த அமைப்புகள் யாரோ ஒரு ஆளை கந்தசாமி என்ற ஒரு ஆளை காட்டி போட்டு மக்களுக்கு அடையாளப்படுத்தினா மக்கள் ஏற்றுக்கொள்வீனமா?
கட்டாயம் கட்டாயம்.
ஒன்று அர்ச்சுனான்ற தத்துவத்தை விளங்கிக் கொள்ளுங்க. அப்ப அர்ச்சுனான்றவருக்கு தான் இன்றைக்கு சமூகம் பின்னுக்கு நிற்கிறது ஒழிய ரகுராமனுக்கோ தமிழ் பாக்ஸுக்கோ சுரேஷ் அன்னைக்கோ இங்க ஜோந்தனுக்கோ கனி அன்னைக்கோ சமூகம் நிக்கல.
இல்ல அது கட்டாயம் இல்ல.
அர்ச்சுனா
எனக்கு அது விளங்குதானே. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னானே, ஒரு ஆள் நான் ஈவன் நான் சொல்றேன், இப்ப நான் வந்து டாக்டரை வச்சு நான் ஒரு போட்டோ போட்டுட்டு நான் ஒரு டிக்டாக் தளத்தை நடத்திட்டு கடைசி நேரத்துல இவர் கெட்டவர், இவர் அப்படி பிழை செய்துட்டார் என்று சொல்ல வரைக்கும் என்ன, இப்ப எல்லாருக்கும் என்ன, இப்ப டாக்டர் சொன்ன மாதிரி எல்லாரும் பேஸ்புக் பாக்குறீல்ல, எல்லாரும் டிக்டாக் பாக்குறீல்ல,
அப்ப இங்க வாங்க, உங்களுக்கு நல்ல விளக்கம் தான். சுரேஷ் தளத்திலேயும் டாக்டர் சொன்னார், சுரேஷ் அண்ணையும் பேசுகிறார் டாக்டர். நாங்கள் தளத்துல இந்த வரைக்கும் தெளிவா தான் பயணிக்கிறோம்.
அதே வீடியோல பேசியிருக்கு.
ஆமா ஆமா, அதே வீட்டுல இன்றைக்கும் நாங்கள் தெளிவா பயணிக்கிறோம். என்ன அது டாக்டர்கிட்ட கருத்து. நாங்க டாக்டரை தூக்கி எறிஞ்சாலும் நாங்க மக்களுக்கு, நாங்கள் வந்து சமூகத்துல மக்களுக்கான சிந்தனைக்காக. இன்றைக்கு டாக்டர் சமூகத்தை விட்டு மற்ற அரசியல்வாதி பெட்டி வாங்கி கொண்டு தேசத்துக்கு துரோகம் செய்யறாரோ அன்றைக்கு நாங்கள் வெளியில போயிடுவோம். நாங்கள் அது வரைக்கும் டாக்டர் என்ன சொன்னாலும் நாங்கள் டாக்டர் பின்னால் நிற்போம், தவறண்டா ஏற்றுக்கொள்வோம்.
அது கட்டாயம்
அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்க சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த நேரம் இந்த தளத்துல வந்து டாக்டர் இது நடந்திருக்குது, உங்களுக்கு போன் பண்ணி நாங்கள் நீங்க எடுக்கல, உங்களுக்கு வேதனையா இருக்குது, ஏன் நீங்க எங்களை புரிஞ்சு கொள்றீங்க இல்லை என்று நாங்க விளக்கம் கொடுக்க கேட்க தயாரா இருக்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இதுதானே இப்ப அணுகுமுறை. இப்ப ஒவ்வொரு வாக்கியங்களையும் அப்ப கேட்கறதுக்கு ஒரு அணுகுமுறை இருக்குது,
ஏன்னு ஆமாண்ணா இருக்குது, உண்மைதான் உண்மைதான்.
அதை மாற்றக்கூடாது நாங்கள். மற்றது நான் யாருன்றதை எனக்கு கீழே வேலை செய்யற எப்படின்றத என்னுடைய சிந்தனை தான் தீர்மானிக்கும். அப்ப
அது சரியோ.
இப்ப நான் புல விட்டா கூட பக்கத்துல இருக்க என்னுடைய என் சார்ந்த மேலே நிற்கிற உறவுகள் ரகுராமனை வாயம் முடுங்க நீங்க கதைக்க கூடாது தடுக்கக்கூடிய ஆட்களா இருக்கணும். அப்ப நீங்க சொல்ற கருத்து பிள்ளை ரகுராமன், இது சமூகத்துக்கு பிழையானது, இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கணும். இப்படித்தான் எங்கட தளங்கள்ல பயணிக்கிறோம், நாங்கள் சார்ந்த உறவுகளோட பயணிக்கிறோம். அந்த பயணங்களை செய்யுங்கோ. இன்றைக்கும் காலம் கடந்து போகல, நீங்கள் மக்களுக்காகவும் டாக்டருக்காகவும் நீங்கள் வேலை செய்யுங்கோ. காலம் உங்களை அடையாளம் காட்டினால் டாக்டர் திரும்ப உங்களை ஏற்றுக்கொள்வார். நீங்க மக்களுக்காக பயணம் செய்யுங்கோ.
கட்டாயம்
உங்களோட எண்ணங்கள் சரியா இருந்தால் நீங்கள் சிந்தனையில சரியா இருங்கோ. அதாவது தமிழோக்ஸா இருக்கட்டும், ஆரா இருக்கட்டும், ரகுராமனா இருக்கட்டும், சுரேஷா இருக்கட்டும், நீங்கள் காத்திருங்கோ. காத்திருந்தே ஆக வேணும் அர்ச்சனா ஒருவருக்காக. அவரோட நீங்க பயணிக்க போறீங்க என்றால் காத்து தானே பேர் இருக்கணும்.
கட்டாயம் கட்டாயம்.
காத்திருக்க முடியலையா உங்களோட தனி பயணத்தை செய்யலாம்.
நான் எனக்கு எனக்கு ஒரு கருத்து இருக்கு.
இந்த நேரமும் நான் பிளவிட்டான்னா சொல்லலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் பிளவுறேன், காசு அடிக்கிறேன், எங்கேயாவது காசு வேண்டி கொண்டே பேங்குல டிபாசிட் பண்ணி வெளிநாடுகள்ல போட்டு வச்சிருக்கிறேன் நீங்க சொன்னா நான் சிரிச்சு கொண்டு நான் சொல்லுவேன் இல்லையண்டு. அதை விட்டு போட்டு வந்து தனிப்பட்ட ரீதியால உண்டு அம்மா சரியில்லை, உண்டு அப்பா சரியில்லை, நான் ஆம்பளை என்ற எடுத்து காட்டுனா இந்த யாருக்கும் கோபம் இருந்தானே.
அந்த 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 கருத்து தானே கொஞ்சம் எனக்கு மனதுக்கு கொஞ்சம் சுட்டதுன்னா
ஒரு ஆம்பளை
அப்ப மற்ற என்னோட அப்ப இப்ப உங்களோட ஆதாரங்கள் இருந்தா நீங்க ஆதாரத்தை உங்களோட தளங்கள்ல போட்டு சத்தப்படாயிருங்க.
நல்ல மாதிரி.
இப்ப சமூகம் முடிவெடுக்கணும் அர்ச்சனா புள்ளி என்று. இன்றைக்கு இந்த சமூகத்துல ரகுராமனையும் அர்ச்சுனாவையும் ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்கு காட்டி கொடுத்து களவெடுத்துன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ஆதாரத்தை போட்டுட்டு சத்தமா நான் இருங்கப்பா, யூடியூப் தளம் முடிவெடுக்கும் ரகுராமன் புள்ளி அர்ச்சுனா புள்ளி என்று. ஒரு ஆதாரத்தையும் போடாமல் இன்றைக்கும் வந்து தளங்கள்ல என்ன சொல்றீங்க? ஆதாரம் வச்சிருக்கேன் ஆதாரம் வச்சிருக்கேன், நிரூபிக்கவா நிரூபிக்கவா, எனக்கு விளங்குறியா இது உலகத்துல என்ன நடக்குது என்று.
இல்ல. உண்மையாவே இந்த தமிழ் பாக்ஸ்ல இருக்கிற எத்தனையோ நல்ல அண்ணாமார் எனக்கு நேரடியா கோல் எடுத்திருக்கணும்.
ரெண்டாயிரத்துல நான் ஒரு
அவ தான் எனக்கு இந்த வழக்குகளுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணினது. அப்ப அவ சொல்ற விஷயம் வந்து அப்ப ஜெகன் வந்து நீங்கள் அவரோட கொழுவ வேண்டாம், அந்த அந்த ஜெகண்ட தளத்தை அப்படியே இருக்க விடுவோம், அதுல கனபேர் ஏறி கதைக்கிற நாங்கள் எல்லாரையும் பிள்ளையா பார்க்க வேண்டாம். நான் வந்து இப்ப கூட இந்த ஜெகனண்ணாவோட எனக்கு என்ன கவலை இருந்தா, இவ்வளவு காலம் இதை மனசுல வச்சுக்கொண்டு தானே நான் அர்ச்சுனா நல்ல அர்ச்சுனா நல்ல காய்ச்சிருக்கேன். நான் யாரோடையாவது ரெண்டக்காதாரண ஒரு நாளைக்கு ஒரு நாள் பிடிக்கலன்னா அந்த நிமிஷமே சொல்லியிருக்கேன். நான் எனக்கு உங்களை பிடிக்கல டாக்டர், நீங்கள் செய்யற வேலை பிள்ளை எனக்கு பிள்ளை என்று படுது, ஸோ நான் we are done என்று நான் சொல்லிடுவேன். அது பர்சனல் லைஃப்ல என்றாலும் சரி எங்க இருந்தாலும் நான் சொல்லிடுவேன். ஆனா இவ்வளவு காலமும் இவ்வளத்தையும் மனசுல வச்சுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் என்ன துதிபாடி இருக்கிறார் என்றால் இவருக்கு என்ன பர்பஸ் இருக்குமா நீங்க யோசிச்சு பாருங்க.
இல்ல அது இல்ல டாக்டர், நேற்று வரைக்கும் நல்லதுன்னு சொல்லி கொண்டிருந்தவர் இன்றைக்கு இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்றாருண்டா அவரோட நோக்கம் என்னன்றதை தான் நாங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, அது அந்த தன்மை எனக்கு விளங்கல. இப்ப நான் ஓப்பனா சொல்றேன்னா இல்ல.
அண்ணா இல்ல இல்ல என்ன தன்மைண்டா அண்ணன், இதுதான் என்ன அவற்றை அரசியல். கடைசி நேரத்துல சரி, இப்ப ஒரு நல்ல நோக்கத்தோட இவர் இதை செய்திருப்பாரா இருந்தா இந்த விஷயத்தை டாக்டரோட ஏற்கனவே கதைச்சிருக்கிறார். இந்த பிரச்சனைக்கு டாக்டர் சரியான ஒரு தீர்வை கொடுத்திருக்கிறார். இதுல வந்து இவ்வளவு விஷயத்தை கதைச்சு இவர் என்ன பலனை காண போறாருன்னு வந்தவர்னு சொல்லுங்க.